பத்மநாபக. ரொம்ப அழகான பெயர் பகவானுக்கு பத்மநாபன் அப்படின்னு பெயர் இருக்கு. பத்மநாபன்னா என்னது? தன்னுடைய நாபி கமலத்துல பத்மத்தை கொண்டதுனால அவனுக்கு பேரு பத்மநாபம். சர்வ ஜகத் காரணம் பத்மம் நாபோ எஸ்ய சக பத்மநாப. இந்த மொத்த உலகத்துக்கும் ஆதாரமா இருக்கக்கூடிய பிரம்மா, அந்த பிரம்மாவிற்கும் ஆதாரமா இருக்கக்கூடியதுதான் அந்த கமலம், தாமரை. அந்த தாமரைக்கும் ஆதாரமா இருக்கனால உனக்கு பேர் என்னது? பத்மநாபன் அப்படின்னு சொல்லி சொல்றார். சோ பகவான் என்ன பண்றார்? இந்த உலகத்தை படைக்கிறது மட்டும் கிடையாது, படைத்த உலகத்தை தன்னுடைய கர்ப்பத்துல வச்சு பாதுகாக்கிறார். எப்படி ஒரு தன்னுடைய அம்மா பாதுகாக்கிறாங்களோ, அம்மா என்ன பண்றா? ஒரு சிசுவை தன்னுடைய கர்ப்பத்துல உண்டு பண்றா. உண்டு பண்ணிட்டு அந்த சிசுவுக்கு உணவு எப்படி போகுது? அம்மாவுடைய தொப்புள் கொடியில இருந்து போகுது இல்லையா? அது போல பகவான் என்ன பண்றார்? இந்த உலகத்தை படைச்சிட்டு, இந்த உலகத்தை படைக்கிறதுக்கு முதல்ல பிரம்மதேவன் சிருஷ்டிக்கிறார். அந்த பிரம்மதேவனுக்கு தேவையான ஞானத்தை என்ன பண்றாரு? தொப்புள்ள மூலியமா, தொப்புள் கொடி மூலியமா எல்லாத்தையும் சப்ளை பண்றாராம். அதனால அவனுக்கு பேரு பத்மநாபக அப்படின்னு சொல்லி சொல்றார். அதே போல இங்க பத்மநாபக அப்படின்றதுக்கு இன்னொரு அர்த்தம் சொல்றாரு. பொதுவா வந்து ஒருத்தங்க வந்து கர்ப்பம் தரிச்சுட்டு கர்ப்பம் குழந்தை வெளில வந்த பின்னாடி அவங்க என்ன ஆயிடுவாங்க? கொஞ்சம் கொஞ்சமா எனர்ஜி எல்லாமே போக ஆரம்பிச்சிடும். அவங்களுடைய சௌந்தரியம் எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமா குறைய ஆரம்பிச்சிடும். நிறைய பேர் இதனால கர்ப்பமே தெரிக்கிறது கிடையாது, ப்ரெக்னென்ட்டே ஆகிறது கிடையாது. ஐயோ ப்ரெக்னென்ட் ஆனா என் அழகெல்லாம் போயிடும், தத்தெடுத்துக்கலாம், இல்லை எதுக்கு குழந்தை பெத்துக்கிறது அப்படின்னு சொல்லி நிறைய பேர் யோசிச்சுட்டு இருக்காங்க. ஆனா பகவான் அப்படி கிடையாதான். இந்த உலகத்துல அவர் கர்ப்பத்தை தரித்து கர்ப்பத்தை வெளியில எடுத்தாலுமே அவர் எப்படிதான் இருப்பார்? என்னைக்குமே ஃப்ரெஷ்ஷா இருப்பார், ரொம்ப அழகா இருப்பார். அதனால அவருக்கு பேரு பத்மநாபக. யாருடைய நாபி கமலம் வந்து பத்மத்தை போல ரொம்ப ஃப்ரெஷ்ஷா அன்று பூத்த தாமரை போல ரொம்ப அழகா இருக்குமோ அவனுக்கு பேரு பத்மநாபக அப்படின்னு சொல்லி சொல்றார். அதுக்கப்புறம் இன்னொரு ரொம்ப அழகான ஒரு அர்த்தத்தை சொல்றார். ஒரு பக்தர் போய் பகவானை பார்க்க போறாராம். பார்க்க போகும்போது பகவானை பொதுவாக பாதத்துல இருந்து பார்க்க ஆரம்பிப்போம். ஆனா அந்த பக்தருக்கு ஒரு அவசரத்துல என்ன பண்றாரு? பகவானுடைய கண்களை முதல்ல பார்த்துட்டாராம். பகவானுடைய கண்களை பார்த்தோம் அப்படின்னா அந்த கண்கள்ல இருந்து கருணை அப்படின்ற ஒரு பெரிய கடல் என்ன ஆகுதா? ஊற்றெடுத்து கீழே ஊத்த ஆரம்பிக்குதான். கண்களை பார்க்க முடியல அவரால். கண்கள் ஏன்னா ரொம்ப நேரம் தண்ணியில் நிக்க முடியாது இல்லையா? தண்ணியில் ரொம்ப நேரம் என்ன ஆகும்? நம்மள அடிச்சிட்டு போயிடும். கண்கள்ல இருந்து அடுத்த ஷிஃப்ட் பண்ணிட்டாராம். சே ரொம்ப நேரம் கண்களை பார்க்க முடியலன்னு சொல்லிட்டு கண்கள் இருந்து ஷிஃப்ட் பண்ணிட்டு அடுத்து தன்னுடைய திருத்துலாய்க்கு வந்துட்டார். அவருடைய கேசத்துக்கு வந்துட்டாராம். கண்ணு கீழே அடுத்தது கேசம் தான். அவருடைய கேசங்கள் இப்படி சுத்தி இருக்கும் இல்லையா, சுருண்ட கேசங்கள். கேசங்களை பார்க்கறாராம். கேசங்களை பார்த்து பிரமிச்சு போயிட்டாரு. அடேங்கப்பா, இவ்வளவு அழகான ஒரு கேசம் இருக்கா பகவானுக்குன்னு சொல்லிட்டு அதையும் பார்க்க முடியல. அடுத்தது அவருடைய கருணை என்ன பண்ணுது? கேசத்திலிருந்து கீழே இறங்கி வருது, மார்பகம் வருது இல்லையா? சோ பகவானுடைய மார்பு அப்படிங்கிற நல்லா விரிந்து அகண்டு இருக்குமா. அப்படி அகண்ட மார்பை வந்து பாக்குறார். பார்த்துட்டே இருந்தவருக்கு அடுத்தது அந்த தண்ணியிலேயே அந்த கருணை அப்படின்னு தண்ணியில போறார். இதுக்கு ஒரு உருவகம் கொடுக்கிறார். பொதுவா நீங்க மலையிலிருந்து பாத்தீங்கன்னா ரொம்ப பெருசா ஆறு என்ன பண்ணும், பெருக்கெடுத்து ஓடி வரும். ஓடி வரும்போது ஃபர்ஸ்ட் குறுகலா வரும், அதுக்கப்புறம் பெரிய நிலத்துல வரும் ஆறு. நீங்க பாத்தீங்கன்னா அப்புறம் பெருசாயிடும் இல்லையா, பெருசா ஓடி வரும். போக போக என்ன ஆகும்னா ஒரு சமயத்துல மறுபடியும் என்ன ஆகும், அது குறுக ஆரம்பிக்கும். ஆரம்பத்துல குறுகி வந்தா ஒன்றும் பெருசா தெரியாது, ஏன்னா தண்ணி ரொம்ப கம்மியா வருது. ஆனா இப்ப தண்ணி என்ன ஆயிடுச்சு, ரொம்ப அதிகமாயிடுது. தண்ணி அதிகமானதுக்கு அப்புறம் குறுக ஆரம்பிச்சா என்ன தெரியுமா ஆகும், என்ன ஆகும், சுழல் வர ஆரம்பிச்சிடும். ரொம்ப அதிகமா வரக்கூடிய தண்ணி குறுகி சின்ன இடத்துல போகணும் அப்படின்னா அதனால போக முடியாது, ரொம்ப வேகமா போக முடியாது, அப்ப சுழலா மாறிடும். சோ அப்படி பகவானுடைய கருணை அழகு இருக்கு இல்லையா, மேல இருந்து கீழே கொட்ட ஆரம்பிக்குதா. அவருடைய கண்கள்ல இருந்து அவருடைய கேசத்துக்கு, கேசத்துல இருந்து அவருடைய மார்பகத்துக்கு, இப்படி அகன்று விரிந்த இருக்கக்கூடிய அவரோட அழகு கீழே வர வர என்ன ஆயிடுச்சான், குறுக ஆரம்பிக்குதான். ஏன்? ஏன்னா பகவானோட இடுப்பு ரொம்ப குறுகி இருக்குமா. சாமுத்திரிகா லட்சணத்தின் பிரகாரம் இடுப்பு எப்படி இருக்கணுமா, ரொம்ப சிறுத்து இருக்கணுமா. மேல உடல் அப்படிங்கிறது பெருத்தும் இடை சிறுத்தும் இருக்கணும். இன்னைக்கும் அப்படிதானே பண்ணிட்டு இருக்காங்க எல்லாருமே. ஜிம்முக்கு போயிட்டு என்ன பண்றாங்க, இங்க ஹிப்பை குறைக்கணும்னு சொல்லிட்டு என்ன பண்றாங்க, குறைக்கிறாங்க. ஸோ என்ன சொல்றாங்க அப்படின்னா, இடுப்புன்னு ஒண்ணு இருக்குன்னு ஒருத்தர் என்ன பண்ணுமா, யோசிச்சு தெரிஞ்சுக்கணுமா. அப்படி இருக்கு, இடுப்பு இருக்கணுமா, இல்ல இடுப்பை வந்து தன்னுடைய கையால பிடிச்சிடணுமா, அப்படி வந்து இடுப்பு இருக்கணுமா. நீங்க நிறைய பகவானுடைய விக்கிரகத்தெல்லாம் பாத்தீங்கன்னா இடுப்பு ரொம்ப சின்னதா வச்சிருப்பாங்க இல்லையா? அப்ப என்ன ஆகுது, பகவானுடைய கருணை, பகவானுடைய அழகு என்ன பண்ணுது, மேல இருந்து ஓடி வருது இல்லையா? ஓடி வந்து ஓடி வந்து ஓடி வந்து ரொம்ப சிறுத்துட்டே இருக்கு. ஏன்னா இடுப்பு சின்னதாகுது, இடுப்பு சின்னதாக சின்னதாக அந்த அழகு சின்னதாக சின்னதாக கடைசியில வந்து சுழல்ல மாட்டிக்கிச்சான். என்ன சுழல் அது? பத்மநாபம் அப்படின்னு சொல்லக்கூடிய அவருடைய இந்த என்ன சொல்றது தொப்புள் இல்லையா? தொப்புள் அப்படின்ற இடத்துல வந்து என்ன ஆயிடுது, சுழல்ல மாட்டிக்குது. சோ பகவானுடைய அந்த தொப்புளை பார்த்துட்டோம் அப்படின்னா அதை விட அழகான விஷயம் ஒண்ணும் கிடையாது. அதுல விழுந்தா விழுந்த தானம். அதனால உனக்கு பேரு பத்மநாபக அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப அழகான ஒரு அர்த்தத்தை கொடுக்குறார். சோ பத்மநாபன் அப்படின்னா ரெண்டு அர்த்தத்தை சொல்லலாம். முதல் அர்த்தம் என்ன, பகவான் இந்த உலகத்தை படைக்கிறார் அப்படிங்கிறது முதல் அர்த்தம். ரெண்டாவது அர்த்தம் என்னது, இப்பதான் சொன்னேன், அழகர். என்னது? அழகர். ஒரே சமயத்துல ரெண்டு விதமான குணத்தை சொல்றார். முதல் குணம், உலகத்தையே படைக்கக்கூடிய அவ்வளவு பெரிய பகவான் அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய பரத்துவத்தை பத்தி சொல்றார். பகவான் எப்படி சக்தி வாய்ந்தவர் அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய உயர்ந்த குணங்களை சொல்லிட்டார். அடுத்தது என்ன சொல்லிட்டாரு, அப்படிப்பட்ட அந்த பத்மநாபன்ற சொல் எதை குறிக்குது, அவருடைய அழகை குறிக்குதுப்பா. ரொம்ப உயர்ந்தவர், அழகு அப்படின்னு யாரும் சொல்ல மாட்டாங்க இல்லையா? ரொம்ப உயர்ந்தவரா இருக்காரு. அடுத்தது வந்து அவருடைய அழகை பத்தி யாரும் பேச மாட்டாங்க. ரொம்ப உயர்ந்தவரா இருந்தார் அப்படின்னு அவருடைய சக்திகளை பத்தி பேசுவாங்க. ஆனா பகவான் எப்படி இருக்காரு? பத்மநாபனா ரொம்ப உயர்ந்தவராகவும் இருக்காரு, இந்த உலகத்தை படைப்பதற்கு காரணமாகவும் இருக்காரு. அதே சமயத்துல அழகாவும் இருக்காரு. ஏன்னா அவருடைய கருணை அழகெல்லாம் இங்க மேல இருந்து கீழே இறங்கி வர இறங்கி வர இந்த இடத்துல வந்து ஒரு சுழல் ஏற்படுதான். அந்த சுழல் தான் என்ன சொல்றோம், பத்மநாபம் அப்படின்னு சொல்றோம். ஸோ அதனாலதான் இந்த நாமத்துக்கு பத்மநாப, அவனுக்கு பகவானுக்கு பத்மநாபன் பேர் கொடுக்குறார். இப்ப நீங்க யோசிச்சு பாருங்க, இந்த பத்மநாபன்ற சொல்லுக்கு இந்த மாதிரி நீங்க எங்கேயாவது அர்த்தம் தேடி பண்ண அர்த்தம் தெரிஞ்சுமா உங்களுக்கு? படிச்சிருக்கீங்களா? யாரா படிச்சிருக்கீங்களா இந்த அர்த்தத்தை? ஹரே கிருஷ்ணா. ஹலோ, எல்லாரும் இருக்கீங்களா இங்க? யாரா படிச்சிருக்கீங்களா? ஆமாவா இல்லையா? இல்ல. ஸோ அப்ப நம்மளுக்கு இந்த மாதிரி வியாக்கியானம் படிக்கும் போதுதான் தெரியுது ஒவ்வொரு நாமத்திற்கும் எவ்வளவு அர்த்தம், ஆழமான அர்த்தங்கள் இருக்கு. நம்ம நினைப்போம் பத்மநாபன் அப்படின்னா அவருடைய தொப்புலும் தாமரை வருதுன்னு நினைச்சிட்டு இருப்போம். பட் இங்க இவ்வளவு அழகான அர்த்தங்கள் நம்மளுக்கு என்ன பண்றாரு பராசர பட்டர் நம்மளுக்கு எடுத்துக்காட்டார்.